We should have this attitude towards our life. Whatever happens in life, we know that we have a God. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, எங்களுக்குன்னு சொல்லி ஒரு தெய்வம் இருக்கிறார். நாம சொல்லக்கூடிய ஒரு ஜெபம் திருப்பலியில பரலோக மந்திரம், விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கின்ற வேளையில நாம சொல்லக்கூடிய ஜெபத்தை வெறும் உதட்டால் நாம சொல்லிக்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு நற்செய்தியில இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தன்கிட்ட வந்த பரிசேயர்களுக்கு நல்ல அடி கொடுக்கிறாரு, வார்த்தையால அடி கொடுக்கிறாரு. அவர்கள் வந்தாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு, எதை குறிச்சு? இயேசுவின் சீடர்கள் மரபு வழி ஒழுங்கு முறைகளை பின்பற்றல்ல. அந்த ஒழுங்கு முறைகளின்படி அவர்கள் தூய்மையாக இல்லை. இதை அவங்க சுட்டி காட்டின வேளையில இயேசு ஆண்டவர் அவர்களது வார்த்தைகளையே எடுத்து அவர்களுக்கு மீண்டுமாக ஒரு அடி கொடுத்தாரு. இந்த பாருங்க பரிசேயர்களே, நீங்க எல்லாம் சும்மா இந்த மரபுகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெளிவேடமாக வாழ்றீங்க, அது அல்ல வாழ்க்கை. இதையும் தாண்டி உங்களது உள்ளத்திலையும் உண்மையான தூய்மை இருக்கணும். உதட்டால் மாத்திரம் நீங்க பரலோக மந்திரம், விண்ணகத்தில் இருக்கிற தந்தை அப்படி என்கின்ற ஜெபத்தை சொன்னால் மாத்திரம் போதாது, உள்ளத்திலிருந்து அந்த ஜெபத்தை நீங்க சொல்லிக்கணும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னியும் அப்படின்னு சொல்லுகிறோம். இது உதட்டால் மாத்திரம் சொல்ல வேண்டிய ஜெபம் கிடையாது, உள்ளத்தால் உணர்ந்து சொல்லிக்க வேண்டிய ஜெபம். அப்படி சொல்வோமாக இருந்தால் உண்மையில் இயேசு கிறிஸ்து ஆண்டவர்கிட்ட சொல்லுகிறோம், எங்களுக்கு தீமை செய்கிறார்களே அவர்களை நாங்கள் தண்டிக்க செல்ல மாட்டோம், மாறாக மன்னித்து விடுவோம். அவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகளை குற்றங்களை எல்லாம் நீங்க மன்னித்து விடுங்க அப்படின்னு சொல்லிப்போம். அப்படி இல்லையா? நாங்க அடுத்தவரை மன்னிக்கலையா? நமக்கு தீங்கு செய்தவர்களை மன்னிக்கலையா? அதை எப்படி மன்னிக்கிறது? அவங்க செஞ்ச தீங்கு கொஞ்சம் நஞ்சமா? அது நம்பிக்கை துரோகம் இல்லையா? சரி, இயேசுவின் வாழ்க்கையிலும் நம்பிக்கை துரோகம் நடந்தது தானே. இயேசு கிட்ட இருந்து அற்புத காரியங்கள் பெற்றுக்கொண்ட எத்தனையோ பேர் அன்னைக்கு குருத்தோல ஞாயிறு வேளையில ஓசானா என்று பாடியவர்கள் பெரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒழிக அப்படின்னு கத்துனாங்க இல்லையா? ஏன் கூடவே இருந்த யூதாசு காட்டி கொடுத்தான் இல்லையா? அப்படி இயேசுவின் வாழ்க்கையிலேயே துரோகம் நடந்திருக்கிற பொழுது நீங்களும் நானும் யாருங்க? நம்ம வாழ்க்கையிலும் நாம எத்தனையோ துரோகங்களை சந்தித்து தான் இருக்கிறோம். இன்னும் எத்தனை துரோகங்களை சந்திக்க போகிறோம் அது யாருக்கும் தெரியாது. ஆனா என்ன, we should have this attitude towards our life. Whatever happens in life, We know that we have a God. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, எங்களுக்குன்னு சொல்லி ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர் எங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே யார் எங்களுக்கு என்ன துரோகம் பண்ணாலும் என்ன தீங்கு பண்ணாலும் அவர்களை நாங்க உள்ளத்துல தூக்கிக்கிட்டு திரிய மாட்டோம். பழி வாங்குற எண்ணத்தோடு திரிய மாட்டோம். அவர்களை மன்னிச்சிருவோம். அப்படி நாங்க மன்னிக்கிற பொழுது தெய்வம் நம்முடைய தவறுகளை மன்னிப்பாரு. அப்படி மன்னிக்கின்ற வேளையில நாம ஜெபிக்கக்கூடிய அந்த பரலோக மந்திரம் வெறும் இந்த பரிசேயர்கள் போன்று வெளிவேடமாக இருக்காது. உதட்டால் சொல்லப்படுகின்ற ஜெபமாக இருக்காது. அது உள்ளத்திலிருந்து வரக்கூடிய ஜெபமாக இருக்கும். உள்ளத்திலிருந்து வரக்கூடிய ஜெபமாக இருக்கின்றபடியினால் தெய்வத்தினது ஆசீர் இன்று மாத்திரமல்ல, உங்களது வாழ்நாள் பூராக, நம்முடைய வாழ்நாள் பூராகவும் தொடர்ந்து நிற்கும். ஆமென்.